ஆண்டாண்டு காலமா சில கட்டுக்கதைகளை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கோம். அப்படி என்ன சில கட்டுக்கதைகளை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் Tamil Info சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆண்டாண்டு காலமா நம்ம கிட்ட உடல் சார்ந்த ஒரு தவறான கருத்து இருந்துட்டு தான் இருந்திருக்கு. மருத்துவத்துல பரந்த புரிந்த இல்லாத நம்ம முன்னோர்கள் சொல்லி தந்த அந்த தவறான கருத்துக்களையும் இன்னுமே நம்ம பயன்படுத்திட்டு தான் வந்திருக்கோம். தற்போது உள்ள மக்கள் மருத்துவத்துல மிகுந்த விழிப்புணர்வும் அக்கறையும் கொண்டிருக்காங்க. எந்த ஒரு மருத்துவ பரிந்துரைகளையும் கண்மூடித்தனமா நம்புறதும் கிடையாது, பின்பற்றுறதும் கிடையாது. மாறாக கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. அறிவுக்கான தேடலாக ஆண்டாண்டு காலமா இருந்து வந்த கட்டுக்கதைகளையும் இப்ப நம்புறது கிடையாது. அப்படி என்ன கட்டுக்கதையில இது நாள் வரைக்கும் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னு சொல்லி இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா, இவ்வளவு நாட்களா ஸ்டொமக்ல ஏற்பட்ட அல்சருக்கு காரணம் நாற்பட்ட மன அழுத்தம், வாழ்க்கை முறை தேர்வுகள் காரணமானதை சாப்பிட்டதுனாலதான் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. ஆனா பெரும்பாலான அல்சர்கள் ஏற்பட காரணம் இவெல்லாம் இல்லவே இல்லை. ஹெலிகோபாக்டர் பலோரி என்னும் ஒரு பாக்டீரியா தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு தற்போதுதான் டாக்டர்களே கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸ்டொமக்ல ஏற்படுற புண்ணு அதுதான் அல்சர்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அல்சர் வந்துச்சுன்னா என்னென்ன அறிகுறிலாம் தோணும்னு பாத்தீங்கன்னா, வயிற்று வலி, எரிச்சல், கொமட்டல், வாந்தி, வயிற்று புசம், சிறிது சாப்பிட்டாலும் அதிகமா சாப்பிட்டது போல ஒரு உணர்வு, நெஞ்செரிச்சல் போன்ற கோளாறு தான் ஏற்படும். அல்சர் ஸ்டொமக்ல மட்டும் இல்லாம உணவு குழாயில உட்சுவத்திலையும் சிறுகுடல் முதல் பகுதியிலும் தான் ஏற்படுமா. தொடர்ந்து அயன் டேப்லெட் எடுத்துட்டு வந்தா கூட அல்சர் ஏற்படுமா. ரெண்டாவது பாத்தீங்கன்னா, ஒரு பொண்ணு அவரோட மாதவிடாய் நாட்கள் போது கருத்தரிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்மள பலரும் நம்ம சொல்லிட்டு வர்றது உண்டு. பட் அது உண்மை கிடையாது. ஒரு பெண் மாதவிடாய் நாட்கள்ல கருத்தரிக்க குறைவானது அன்றி சாத்தியமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. ஆணோட விந்து கிட்டத்தட்ட ஒரு வாரம் அவளோட விந்துக்குள்ள உயிரோட தான் இருக்குமா. அதனாலதான் ஒரு பெண் மாதவிடாய் ரத்தப்போக்கு சுழற்சிக்கு பிறகு கூட கருத்தரிக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அப்படின்னா ஒரு பெண் அவரது மாதவிடாயின் போது அல்லது முடிந்த பிறகு உடலுறவு வைத்துக் கொண்டா கருத்தரிக்க அதிகமான சாத்தியக்கூறுகள் இருக்கு. மூணாவது பாத்தீங்கன்னா, சேவ் செய்தா அந்த இடத்துல மீண்டும் வேகமாகவும் தடிமனாகவும் கருப்பாகவும் வளரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மிடையே வந்து பலரும் நம்பிட்டு இருக்க ஒரு மற்றொரு பொய்யும் கூட. உண்மையிலும் சேவ் பண்ண இடத்துல மீண்டும் வளரோட முடியோட தடிமன், நிறம், வளர்ச்சியோட விகிதம் போன்றவற்றுல எவ்வித வேறுபாடும் கண்டிப்பா இருக்காது. பொதுவா முடியோட மேல் பகுதி மெல்லியதாகவும் அடிப்பகுதி தடிமனாகவும் தான் இருக்கும். சேவ் செஞ்சப்பட்ட தோல்ல மீண்டும் முடி வளரும் போது இந்த தடிமனாக இருக்கிற பகுதியே முதல்ல வெளியேறும். அதனாலதான் சேவ் செஞ்ச இடத்துல தடிமனாகவும் கருப்பாகவும் போன்ற ஒரு தோற்றத்தை நம்ம கிட்ட காட்டுது. அதே நேரத்துல வளர்ந்த முடியின் தடிமனான மேல் பகுதி நாளடைவுல தேய்ந்து மெல்லியதா விடுது. சன்லைட் படும்போது கூட கலரும் கூட சேஞ்ச் ஆகுது. நான்காவது பாத்தீங்கன்னா, மார்பக கேன்சர் பெண்களுக்கு மட்டும்தான் உடையது, இது ஆண்களுக்கு வரவே வராது அப்படின்னு சொல்லி நம்ம நம்பிட்டு இருக்க இன்னொரு பொய்யும் கூட. பெண்களை போலதான் ஆண்களுக்கும் பிரீஸ்ட் கேன்சர் வர்றதுக்கு சாத்தியம் இருக்கு, இருந்தாலும் அது கொஞ்சம் அரிதானதுதான். பெண்களோட மார்பக திசுகளை போலதான் ஆண்களோட திசுக்களும் கொஞ்சம் குறைவானது. அதனாலதான் ஆண்களோட அர்த்தோயத்மை உள்ளிட்ட ஒரு குறிப்பிட்ட விரப்பை உள்ளவர்கள் அல்லது மார்பக கேன்சர் பின்னணி குடும்பத்தை சேர்ந்தவர்கள் அல்லது கைமா காஸ்மெட்டிக் எனப்படும் ஒரு மார்பக வளர்ச்சி குறைஞ்சு காணப்படுறவங்க, இல்லைன்னா அதிகமா பாதிக்கப்பட்ட கல்லீரல் நோய் சம்பந்தப்பட்டவங்களுக்கு கண்டிப்பா மார்பக புற்றுநோய் வரத்துக்கு வாய்ப்பு உள்ளது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. அஞ்சாவது பாத்தீங்கன்னா, ஒருவர் இறந்த பின்னரும் அவரோட முடியும் மற்றும் நகங்களும் வளரும் அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட பலரும் சொல்லிட்டு இருக்க மற்றொரு தவறான கருத்தும் கூட. அதே நேரத்துல ஒருவர் இறந்த பின்னரு முடியும் நகமும் வளர மாதிரி நம்ம கிட்ட ஒரு தோற்றத்தை அளிப்பது உண்மைதான்.
அதுக்கான காரணம், ஒருவர் இறந்த சடலத்துல மேல இருக்கிற தோல் சுருங்கி அது உள்வாங்கிக்குது. இதனாலதான் முடியும் நகங்களும் அதிகமா வளர்ந்த மாதிரி ஒரு தோற்றத்தை நம்ம கிட்ட காட்டுதே தவிர இறந்த சடலத்திலிருந்து என்னைக்குமே ஒரு நகமும் முடியும் வளர்ந்ததே கிடையாது. இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Tamil Info சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.